குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
இப்போ வரைக்கும் பார்த்ததில் நிச்சயமாக ஒரு ஆள் மட்டும் வந்து பண்ணியிருக்க வாய்ப்பில்லை, அப்படி தான் தெரியுது.
தூங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம்.
இதை பார்த்ததில் வந்து ரொம்ப ஷார்ப் வெப்பனும் பிளண்ட் வெப்பனும் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு.
என் பிள்ளை ஏழு வயசு, பையன் பன்னெண்டு வயசு.
திருப்பூர் மாவட்டம் palladam அடுத்த பொங்கலூர் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தெய்வசிகாமணி. இவர் தனது தோட்டத்து வீட்டில் மனைவி அலமேலுவுடன் தனியாக தங்கி விவசாயம் செய்து வருகின்றார். இவர்களது மகன் செந்தில்குமார். இவர் கோவையில் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வரும் நிலையில் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் கோவையில் தங்கி வருகிறார். தனது உறவினர் இல்ல நிகழ்ச்சிக்காக சமீபத்தில் செந்தில்குமார் தனது பெற்றோர் வீட்டிற்கு வந்துள்ளார். வீட்டுக்கு வந்த செந்தில்குமார் தாய் தந்தையுடன் பேசிவிட்டு இரவு உணவை முடித்துவிட்டு மூன்று பேரும் உறங்கியுள்ளனர். அப்போது தோட்டத்து பகுதியில் திடீரென ஏதோ சத்தம் கேட்டதால் தெய்வ சிகாமணி முதலில் எழுந்து வெளியே சென்று எட்டி பார்த்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த சில மர்ம நபர்கள் தெய்வ சிகாமணியை வெட்டி கொலை செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து வீட்டுக்குள் சென்ற மர்ம நபர்கள் கட்டிலில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த செந்தில்குமார் மற்றும் அவரது தாயான அமலாத்தாள் ஆகிய இருவரையும் கொடூரமாக வெட்டி கொலை செய்துள்ளனர். இந்த நிலையில் மறுநாள் காலை செந்தில்குமார் வர சொல்லியிருந்த சவர தொழிலாளி வீட்டில் வந்து பார்த்தபோது மூவரும் பிணமாக கிடந்துள்ளனர். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக அவினாசிபாளையம் காவல் நிலையத்துக்கு தகவல் கூறியுள்ளார். தகவல் கிடைத்து சம்பவ இடம் வந்த palladam காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ் மற்றும் போலீசார் சடலங்களை திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் வீட்டிற்குள் பீரோ உடைக்கப்பட்டு பொருட்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்துள்ளது. எனவே நகை கொள்ளைக்காக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்கிற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டார். அத்தோடு சம்பவ இடத்திற்கு வந்த தடயவியல் நிபுணர்கள் கைரேகைகளை சேகரித்தும் மோப்பநாய் மூலமும் தோட்ட பகுதிகளில் தடயங்களை சேகரித்தனர். போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். முதல்கட்ட விசாரணையில் எட்டு பவுன் நகைகள் கொள்ளை போனது தெரிய வந்துள்ளது. மேலும் பொருட்கள் கொள்ளை போயுள்ளதா என்பது குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தோட்டத்தில் வீடு அமைந்து உள்ளதால் சிசிடிவி கேமரா எதுவும் அங்கு இல்லை. இதனால் அருகில் இருக்கும் விவசாயிகள், கிராம மக்களிடம் போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர்.
மேலும் வேறு ஏதாவது தனிப்பட்ட விரோதத்திற்காக மூன்று பேரும் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற கோணத்திலும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கொலைக்கான காரணத்தை மறைக்கும் நோக்கத்திலேயே நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கலாம் என்கிற கோணத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய், மகன் ஆகியோர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் அந்த பகுதியில் ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் லட்சுமி பேட்டி அளித்துள்ளார். அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்த ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை ஒருவர் செய்திருக்க வாய்ப்பில்லை. கொள்ளையடிக்கப்பட்ட நகை குறித்தும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். தோட்டத்தில் வேலை பார்த்தவர்களின் பட்டியலை சேகரித்து விசாரணை நடத்தி வருகிறோம். கொலையாளிகளை பிடிக்க வாகன சோதனை செய்யப்பட்டு வருகிறது என அவர் தெரிவித்தார்.
எனக்கு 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 தெரியாது. நீங்க இப்ப உங்க பொறுப்பு, நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களால முடியலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம், கேவலம், கேவலம்.
ஆ அடுத்து நான் லெஃப்ட் ஒன்னு லெஃப்ட்.
யாராவது பேசுறீங்களா? கொன்றுவேன் நான். தூங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம். என் பிள்ளை ஏழு வயசு, பையன் பன்னெண்டு வயசு, ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன் இப்ப சொல்லுங்க. எனக்கு இம்மீடியட்டா நீங்க எனக்கு தண்டனை வாங்கி சாமி இந்த விட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது. முடிக்கணும், முடிக்கலைன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம் சொல்லிடுங்க. எனக்கு தெரியும், ஒரு வருஷத்துல கேஸ க்ளோஸ் பண்ணீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு தெரியும், தெரியும். ஐயோ, நான் என் மச்சானுக்கு என்ன பண்ணுவேன்? நான் எப்படி ரெண்டையும் பார்த்துப்பேன்?
அப்போ பெரியவர் வந்து வெளியே இருக்கார். ஒருவேளை அவர் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கலாம், சப்தம் கேட்டதுக்காக வந்திருக்கலாம். அவருடைய அவர் வெளியே இருந்தார் காலையில், கொஞ்சம் உயிரோடு தான் இருந்தார். இப்போ அவர் இறந்துட்டார். அவங்களோட மனைவி அவங்களும் அவங்களுடைய மகனும் உள்ளே இறந்து கிடந்திருக்காங்க. ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு போயிருக்கு, ரொம்ப பெருசாக ஒன்றும் போகலை. அதுக்கு எத்தனை என்ன போயிருக்குன்றது இப்போது செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு நாலஞ்சு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோங்க. நாலஞ்சு டீம் நாலஞ்சு விதத்தில் எம்ஓ கிரிமினல்ஸ், வேறு மாதிரி அஃபென்ஸாக இருக்குமா, வேறு ஏதாவது மோட்டிவ் இருக்குமா இப்படின்னு பார்க்குறாங்க. சைபர் கிரைமுக்கு ஒரு டீம் போட்டிருக்கோம். சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபாலோ பண்ணது ஒரு டீம் இருக்குது. இது வந்து எங்களுக்கு உயர் அதிகாரம் நிறைய இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ த்ரூ அவுட் தமிழ்நாடு செக்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. M O criminals check, lot check, vehicle check எல்லாம் போகுது. கூடிய விரைவில் நிச்சயமாக நாங்கள் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவோம்.
மேடம், இது வந்து எப்படி ஒரு கேங் மாதிரி தெரியுதா? எப்படி தெரியுது மேடம்? இது உங்க விசாரணையில் எப்படி தெரியுது?
இப்போ வரைக்கும் பார்த்ததில் நிச்சயமாக ஒரு ஆள் மட்டும் வந்து பண்ணியிருக்க வாய்ப்பில்லை, அப்படி தான் தெரியுது. ஏன்னா மூணு பேர் இருந்திருக்காங்க, ஒரு ஆளுக்கு மேலே இருக்கலாம். எத்தனை பேருங்கிறது இப்போ நம்ம சொல்ல முடியாது, விசாரணையில் தெரிய வரும். அது கண்டுபிடிச்சிடலாம்.
எத்தனை நாளைக்கு பிடிப்பீங்க மேடம்?
இந்த
சுமாரா அக்யூஸ்ட் எப்படி ட்ரேஸ் பண்ணுவீங்க? எத்தனை நாள்?
அது வந்து நம்ம பிடிச்சிடலாம். இப்போ விசாரணை நடக்குது இல்லையா, விசாரணை நடக்கணும். ம் ஆ
மோட்டிவ் என்ன மோட்டிவ் கெஸ் பண்ணி
இப்போ வந்து ஒரு குறைந்தபட்சம் சொத்து காணாமல் போயிருக்கிறதுனால ஒரு ஆறு ஏழு சவரன் நகை வரைக்கும் இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. நிச்சயமாக அதுக்கான கொலையாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற ஆங்கிள் ஆனால் நாங்கள் பார்க்குறோம், மற்ற வேறு ஏதாவது டிஸ்பியூட் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா.
காங்கேசம்.
ஏன்னா ஒரு கொலை நடக்கும்போது பல ஆங்கிளில் பார்க்க வேண்டியிருக்கு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.